இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை ஜெயம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். தேவனாலே பிறப்பவைகள் எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எங்களுடைய விசுவாசம்தான் இந்த உலகத்தை நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஆயுதமாக பயன்படுகிறது. நாங்கள் ஜெயிக்க வேணுமாக இருந்தால் எங்களிடத்துல விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் வைக்கிறோமாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் தேவனுக்குரியவர்கள், தேவனாலே நாங்கள் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனாலே பிறந்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது, அப்படி இருக்கிறபடியால் நாங்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் இந்த உலகத்தை ஜெயிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவான விசுவாசம் இருக்கும். எல்லோரிடத்திலையுமே தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசத்தின் அளவு கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட போதுமானதாக இருக்கிறது. தேவன் எங்களிடத்துல கடுகளவு விசுவாசத்தை தான் எதிர்பார்க்கிறார். அப்படி கடுகளவு விசுவாசத்தை கொண்டே நாங்கள் பலத்த காரியங்களை, பலத்த அற்புதங்களை செய்ய முடிகிறது. விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் எங்களுடைய தேவனாய் இருக்கிறார். ஆகையால் விசுவாசம் என்றது தேவனால் பிறக்கிறது. அப்படி தேவனால் பிறந்ததான இந்த விசுவாசம் எங்களுக்குள்ளே இருக்குமாக இருந்தால் நாங்களும் ஜெயிக்க முடியும். விசுவாசமே ஜெயம். Have a hopeful day.